வணக்கம் நண்பர்களே. நேற்று சத்திய புட்டபர்த்தி பாபாவுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அதை குறித்து என்னுடைய பதிவுகளை வெளியிட்டிருந்தேன். அது புட்டபர்த்தி பாபா பின்பற்றாளர்கள், ஃபாலோயர்ஸை கொஞ்சம் மனம் வருத்தம் செய்திருக்கிறது என்று நான் அறிகிறேன். ஏன்னா அந்த பதிவுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் அதெல்லாம் பார்க்கும்பொழுது இதில் ஏதோ நான் சொன்னதை தவறாக புரிந்து கொண்டார்களோ என்ற ஒரு ஐயம் எனக்கு ஏற்பட்டது. அதுக்கான சிறிய விளக்கம் தான் இது. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். பொதுவாகவே ஒரு 3 நிமிடங்களுக்குள் ஒரு பெரிய புனிதத்தன்மையவோ ஒரு பெரிய குற்றச்சாட்டையோ ஒருவர் முழுமையாக பதிவு செய்ய இயலாது. 3 நிமிடங்களுக்கு மேல் சென்றால் பார்வையாளர்கள் பார்க்கும் பொறுமை இழந்து விடுவார்கள் என்பதால் குறுகிய நேரத்திற்குள் என்னால் முடிந்த அளவுக்கு நான் பதிவுகளை கொஞ்சம் ஆழத்துடன் பதிவிடுகிறேன். அந்த வகையில் புட்டபர்த்தி சாய்பாபா குறித்து நான் வெளியிட்ட ஒரு செய்தி, அவர் புட்டபர்த்தி சாய்பாபா கோயில் சார்பாக நடக்கும், இந்த ட்ரஸ்ட் சார்பாக நடக்கும் சேவைகளை நான் ஒருபோதும் குறை கூறவில்லை. அவருடைய ஆன்மீக விஷயத்தில் தான் என்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தேன். உலக புகழ்பெற்ற ஒருவரை, அதுவும் கோடிக்கணக்கான மக்கள் பின்பற்றும் ஒருவரை நாம் எந்த குறையும் சொல்லக்கூடாது, எந்த விமர்சனமும் செய்யக்கூடாது என்ற கடுமையான நிர்பந்தத்துடன் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நான் அவரை கெட்டவர் என்றோ அவர் ஒரு இந்த புகழுக்கு தகுதியில்லாதவர் என்றோ நான் ஒருபோதும் கூறவில்லை. அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டது, தன்னை வெளிப்படுத்தி கொண்டது ஷீரடி பாபாவின் அவதாரம் என்று கூறினார். அதில் தான் எனக்கு கருத்து வேறுபாடு இருந்தது. அந்த அடிப்படையில் தான் என் விமர்சனங்களை முன்வைத்தேன். ஷீரடி பாபாவுடைய செயல்பாடுகளை பாருங்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு படித்தவர்கள் இவருடைய வாழ்க்கை வரலாறையும் படித்து பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் என்று சொன்னேன். ஒருவேளை நான் சொன்ன கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்லாம் நான் சொல்லலை. என் கருத்துக்கள் யாரையாவது புண்படுத்தி இருந்தால் மன்னிக்கவும். நான் அதுபோன்று இன்னொருவருடைய நம்பிக்கையை குலைப்பதோ அல்லது ஒரு புகழ்பெற்ற மனிதரின், அதுவும் உலகம் முழுவதும் தன்னுடைய சேவையினால் புகழ்பெற்ற ஒரு மனிதரை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் அதை நான் செய்யவில்லை. என் நோக்கம் அதுவல்ல. ஷீரடி பாபாவுக்கு தெரியும். அவருடைய ஷீரடி பாபாவினுடைய வழித்தோன்றல், மறு அவதாரம் என்று தன்னை அறிவித்து கொண்ட இடத்திலிருந்து தான் என்னுடைய விமர்சனங்களை வைத்தேன். அதுவும் நடுநிலையோடு தான், யாரையும் காயப்படுத்தவில்லை. ஒருவேளை என்னை அறியாமல் காயப்படுத்தும் வார்த்தைகளோ அல்லது அந்த அர்த்தத்தை ஏற்படுத்தும் வார்த்தைகளோ நான் சொல்லியிருந்தால், என் நோக்கம் அதுவல்ல, ஆனால் அது போய் சேர்ந்த விதம் தவறாக இருந்தால் மன்னிக்கணும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் பேசுவோம்.